என்ன ஒரு அருமையான அப்டேட்டு நம்மளோட மகாநதி டீம்லேருந்து நம்ம இன்றைக்கி எதிர்பார்க்காத ஒரு அப்டேட்டு என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஃபைனலி காவேரிக்கு வளைகாப்பு, காவேரிக்கு தான் வளைகாப்பு அப்படிங்கிறது தான். அது இதுன்னு நிறைய விஷயங்கள் நம்ம வந்து சொல்லிட்டு இருந்தோம். காவேரிக்கு தான் வளைய வளைகாப்பு பண்ணுறாங்க. காவேரி தான் உட்காந்துருக்காங்க. சூப்பராக ஒரு புடவை, விஜய் பக்கத்தில் நிற்கிறாரு. அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு, சூப்பராக இருக்குல்லங்க. அவ்வளோ செம்மையாக இருக்குது. தாத்தா எல்லாருமே இருக்காங்க. ஹாலில் வச்சு தான் வந்து பண்ணுறாங்க, வீட்டில் வச்சு தான் பண்ணுறாங்க. கோவில்லாம் வந்து காட்டினாங்க, என்ன ஏதுன்றது தெரியல. ஆனால் வளைகாப்பு வீட்டில் தான் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருச்சு. காவேரிக்கு வந்து தாலி பிரிச்சுக்கு போட்டாங்க இல்லையா, அந்த இடத்துல வந்து இருக்கிற ஒரு அப்டேட்டு அதுதான் வந்து சூப்பராக இருக்குது, பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா, எப்போ வரும் எப்போ வரும், சீக்கிரமாக வந்து எங்களுக்கு இந்த அப்டேட்டை கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா, அதுதான் வந்து நடந்திருக்கு. அவ்வளோ அழகான ஒரு விஷயங்கள், பார்க்க கண்கொள்ளா காட்சியாக இருக்குங்க. முக்கியமாக நம்ம வீக்காவுக்கு சுற்றி போடணும், நிறைய நிறைய சுற்றி போடணும், அப்போ தான் வந்து அவங்களுக்கு டிஸ்டி போகும் அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ அழகான ஒரு அப்டேட்டு. பார்க்க பார்க்க அவ்வளோ ஆசை, நல்லா இருக்குது. விஜய், அதாவது விஜய் டிவியே வந்து சேனலே வந்து இதை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பார்க்கும்போது பயங்கர ஹாப்பிங்க, எல்லாருமே ஹாப்பியாக இருக்காங்க. இந்த பிக்சர் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. பார்த்து எல்லாருமே என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணிகிட்ருங்க. நம்ம மகாநதி சம்மந்தமாக, விஜய் சம்மந்தமாக நிறைய வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். அதை பார்த்து எல்லாருமே என்ஜாய் பண்ணுங்கள். சரிங்களா? சூப்பருங்க.